அனைவருக்கும் வணக்கம். முடி வளர்ச்சிக்கு இந்த கருவேப்பிலை சட்னியை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், பூண்டு ஒரு கட்டு வணக்கி எடுத்துக்குங்க. தேங்காய் சிறிதளவு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் மொறுமொறுன்னு வதக்கி எடுத்துக்குங்க. கடலப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், ஜீரக மிளகு, கொத்தமல்லி சிறிதளவு போட்டுக்குங்க. புளி கொஞ்சமாக எடுத்துக்குங்க. நான் இதுக்கு வந்து இஞ்சி போட மாட்டேன். உப்பு தேவைக்கேற்ப போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த சட்னியை வாரத்துக்கே ஒரு மூணு நாலு டைம் தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை அடிக்கடி இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்ப ருசியாகவும் இருக்கும். சாப்பாடு தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.